ஒரு நொடியில் கலைந்த கனவு. திருமணமான இரண்டாவது நாளில் எட்டு பவன் தங்க தாலியுடன் வீட்டை விட்டு ஓடிய புதுப்பெண். விரக்தியில் புது மாப்பிள்ளை எடுத்த விபரீத முடிவு. நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். நாமக்கல் மாவட்டம் வடகரை ஆத்தூர் பகுதியில் சிவசண்முகம் என்கிற முப்பத்தி ஐந்து வயது நபர் வசித்து வந்திருக்காரு. இவருக்கு ஏற்கனவே திருமணம் ஆன நிலையில் முதல் மனைவியை விவாகரத்து செய்திருக்காரு. இதன் காரணமாக திருமண புரோக்கர்கள் மூலம் இரண்டாம் திருமணத்திற்கு பெண் தேடியும் வந்திருக்காரு. விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது வயதான தீபா என்ற பெண்ணுடன் திருமண புரோக்கர்கள் சிவசண்முகத்திற்கு திருமண ஏற்பாடும் செய்து வைத்திருக்காங்க. திருமணத்திற்காக புரோக்கர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் தீபாவுக்கு வரதட்சணையாக சிவசண்முகம் ஒரு லட்சம் ரூபாயும் கொடுத்திருக்காரு. அவர்களுக்கு மதுரை மாட்டுத்தாவணி பகுதியில் திருமணம் நடைபெற்ற நிலையில பின்னர் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு சிவசண்முகம் சொந்த ஊருக்கு வந்த நிலையில் திருமணம் ஆன இரண்டாம் நாளில், அதாவது கடந்த எட்டாம் தேதி சிவசண்முகம் தன்னுடைய புது மனைவியை அக்கா மலர்கொடி வீட்டிற்கு விருந்திற்காக அழைத்து சென்றிருக்காரு. அப்போது மறுநாள் காலை திடீரென தீபா காணாமல் போயிருக்காங்க. இந்த நிலையில உறவினர்களும் சிவசண்முகம் பல இடங்கள்ல தேடி இருக்காங்க. தீபாவின் செல்போன் மற்றும் திருமண புரோக்கர்களின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் எனவும் இருந்திருக்கு. இதனால விரக்தி அடைந்த சிவசண்முகம் தூக்கிட்டு தன் அக்கா வீட்டில் தற்கொலையும் செய்து கொண்டிருக்காரு. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டுள்ள நிலையில் தீபா ஏற்கனவே வரதட்சணையாக பணம் பெற்ற நிலையில் திருமணத்திற்காக எடுத்த பட்டுப்புடவை மற்றும் எட்டு சவரன் தங்க தாலி கொடி போன்றவைகளுடன் வீட்டை விட்டு ஓடியது தெரிய வந்திருக்கு. இவரையும் திருமண புரோக்கர்கள் ஆறு பேரையும் போலீசார் வலை வீசி தேடியும் வருகிறாங்க. மேலும் தீபா இதே போன்று பலரை திருமணம் செய்து ஏமாற்றிருக்கும் கல்யாண ராணியா என்ற கோணத்தில் விசாரணையும் நடைபெற்று வருகிறது. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே மிகவும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.